இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ் சினிமாவில் வில்லனா நடிக்கிறதுக்கு அப்படின்னு முன்பெல்லாம் ஒரு தனி அகராதியே இருந்தது. பாடி பில்டர் உடம்பு இருக்கணும், கத்தி சண்டை, வாள் சண்டையெல்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு ஏகப்பட்ட கண்டிஷன்கள் இருந்தது. நம்பியார் கைகளை கசக்கிக்கிட்டு டக்கென வாள் வீசி சிவாஜி மற்றும் எம்ஜிஆரை கலங்கடிச்சிட்டு இருந்த காலம் அது. அப்போ ஒரு சில படங்கள்ல டைட்டில் கார்டுகள்ல அசோகன் பிஏ அப்படின்ற ஒரு பெயர் வரும். பிஏ படிச்ச பட்டதாரி தான் அந்த படத்துல வில்லனா இருப்பாரு. அசோகன் இறங்கி சண்டை போட்ட படங்கள் அப்படின்னு பார்த்தா ரொம்பவே கம்மி தான். ஒரு வசனத்தை தமிழ்ல சொல்லிட்டு அப்படியே இங்கிலீஷ்ல சொன்னா அது மேஜர் சுந்தரராஜன். அதே ஒரு வசனத்தை முதல்ல வேகமா சொல்லிட்டு அப்படியே பொறுமையா அழுத்தம் கொடுத்து சொன்னா அது அசோகன். அசோகன் கோபப்பட்டா கண்களை மூடிக்கிட்டு முகத்துல அத்தனை பாவனங்களையும் வர வச்சு மிரட்டிடுவாரு. கப்பலோட்டிய தமிழன் படத்துல ஆஸ்துரை அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சதன் மூலமா தமிழ் சினிமா ரசிகர்களிடையே மிகப்பெரிய அளவுல வெற்றியை பெற்றாரு. வல்லவனுக்கு வல்லவன், கர்ணன், அடிமை பெண், அன்பேவான்னு இவர் வில்லனா நடிச்ச வெற்றி படங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். தமிழ் சினிமாவுல பெரிய அளவுல வெற்றி பெற்ற இவரு தன்னுடைய 52 வயசுல மாரடைப்பால இறந்துட்டாரு. இவர் இறந்து 3 வருடங்கள்லயே இவருடைய மனைவியும் இறந்துட்டாங்க. இந்த தம்பதிங்களுக்கு வின்சென்ட், அமல்ராஜ் அப்படின்னு 2 மகன்கள் இருக்காங்க. இதுல அமல்ராஜ் இறந்துட்டாரு. அசோகனோட ரெண்டாவது மகன் வின்சென்ட் தான் தென்னிந்திய சினிமாவுல முக்கிய நடிகரா இருக்காரு. வின்சென்ட் அசோகன் அப்படின்ற பெயர்ல தென்னிந்திய சினிமாவுல வில்லனா மிரட்டிட்டு இருக்கவர் தான் மறைந்த நடிகர் அசோகனோட மகன். இவரை இன்னும் நல்லா அடையாளப்படுத்தணும் அப்படின்னா போக்கிரி படத்துல குரு அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சவர் தான் வின்சென்ட் அசோகன். அது மட்டும் இல்லாம அஜித் குமார் நடிச்ச ஆழ்வார் படத்துலயும் முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருந்தாரு. தொட்டி ஜெயா, வேலாயுதம், ஏய், சாணக்கியா போன்ற படங்கள்லயும் வில்லத்தனத்துல மிரட்டி இருக்காரு. தமிழ் சினிமா மட்டும் இல்லாம தெலுங்கு மற்றும் கன்னட படங்கள்லயும் இவர் நடிச்சிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.